என்னென்றால் பாப்பம், அண்மையில வரவு செலவு திட்டத்தின் கடைசி நாள் உரை, அதுல எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி, எங்களுடைய மேன்மை மிகுந்த ஜனாதிபதி, அவருக்கு என்ன பேர், அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு கருத்தொண்ட சொல்லுவார். அதை நான் கேட்டிருக்கேன் காதால, எக்ஸாக்டா ஞாபகம் இல்லை, ஆனால் அதை நான் கேட்டிருக்கேன். அதைத்தான் சாமர சம்பத் தசநாயக்க அவர்களுடைய அட்டர்னி சொல்றதை தமிழ்ல சொல்றேன்னு எனக்கு வழக்கு போட்டா வீண் பிரச்சனை வரும். அந்த அட்டோல் சாமர சம்பத் தசநாயக்க முதல், அதுக்கு முதல் பாப்பம், ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் என்னத்தை சொன்னார்? ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் சொன்னார், උඹලා වැඩිපුර කෑ ගන්න සමහරු මන්ත්‍රීලා ඉන්නවා විපක්ෂයකින්. அதாவது கணக்க ஓவரா சண்டை பிடிச்சு சத்தம் போடுற எம்பிமார் எதிர்கட்சியில இருக்கினம். அதுல கன பேர் අන්න කිට්ටඩිயில ජෙයිලුக்கு போவினோட சொன்னேன். ඒකෙන් ගොඩක් ගොඩක් දෙනෙක් ඉක්මනට හිරේ යන්න වෙනවා. ඔයගොල්ලෝට මං හිතන්නේ හිරේ ඇතුලේ පාර්ලිමේන්තුවේ පවත්වාගෙන යන්න පුළුවන් ක්‍රමයක් අපි හදලා දෙන්නම් என்று சொல்லி, அதாவது நீங்கள் சிறைச்சாலைகளில் இருந்து கொண்டே பாராளுமன்ற அமர்வுகள்ல நீங்கள் நடத்துற மாதிரி நீங்க உள்ளுக்குள்ளேயே பார்லிமெண்ட்டை வையுங்கோண்டு என்ற ஒரு நக்கல் கதை ஒன்று எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி சொல்லியிருந்தவர். അതിന്റെ பிரதிபலிப்போ என்னமோ எனக்கு தெரியல, அதான் உண்மை. அந்த பிரதிபலிப்பா இல்லையான்றதை மக்கள் தான் சொல்லுவோம். ஸோ அவர் சொன்னது சொல்லி 3ஆம் மாதம் 21ஆம் தேதி அவர் அப்படி சொன்னவர். 3ஆம் மாதம் 28ஆம் தேதி எங்களுடைய மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க பதுள டிஸ்ட்ரிக்ட்ல வந்து நியோக என்றால் அங்கே பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர், எதிர்கட்சியில் இருக்கிறவர். அது உங்களுக்கு தெரியும். நல்லம்மா நல்லம்மான்னு ரெண்டு மூணு வீடியோ வந்திருந்தது. நல்லம்மாக்காவை கூப்பிட்டு ரெண்டு வீடியோ வந்திருந்தது. அவர் என்னடா இப்ப நல்லம்மா இப்ப நல்லம்மான்னு சொல்லி அவர் எங்களுடைய Tamil மக்களுக்காகவும் குரல் கொடுத்திருந்தார். அதை விட பதுள டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற கணக்க Tamil மக்கள், மலைய Tamil மக்கள் இவரில் ஒரு சரியான நம்பிக்கை வச்சிருக்கிறார். பட் அவருடைய ஹிஸ்டரி, அவர் காசு அடிச்சவரா அடிக்கலையா அதெல்லாம் எனக்கு யாருண்டே தெரியாது. எனக்கு நான் அதை பற்றி விமர்சிக்கவே இல்லை. இவருக்கும் எதிராக 3 வழக்குகள் 28ஆம் தேதி பிரைபரி கமிஷன் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால வந்து கொழும்பு நீதிமன்றத்துல போடப்பட்டு 3 நாள் 28ல இருந்து 1ஆம் தேதி வரைக்கும் 3 நாள் தடுப்பு காவல்ல இருந்தவர். அதன் பின்பு அவருடைய 2 வழக்குகள்ல அவருக்கு பிணை வழங்கப்பட்டு ஒரு வழக்குல வந்து அவர் 2016ஆம் ஆண்டு அவருக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுல போடப்பட்ட வழக்குண்ட சாட்சியங்கள் பதியாத காரணமாக அந்த சாட்சியங்களை பதிகிறதுக்காக ஒரு கிழமை கொடுத்து சம்பந்தப்பட்ட சாமர சாமர சம்பத் தசநாயக் அவர்களை இன்றையிலிருந்து இன்னொன்று ஒரு கிழமைக்கு வந்து நீதிமன்றம் தடுப்பு காவல்ல வைத்து விசாரணை செய்யறதுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அது அந்த வீடியோவை அவர் உள்ளுக்குள்ள வரைக்களையும் போய்க்களையும் பார்க்கல. எனக்கும் அந்த நீதிமன்றங்களுக்கு போய் அதே நேரம் சிறைக்கு போன ஞாபகங்கள் அது இதில் வந்திருந்தது. அவருடைய வழக்கு சம்பந்தமாக எனக்கு தெரியாது, தெரியான்னு சொல்லணும். அவர் சரியான விடயத்தை செய்திருந்தாரா பிழையான விடயத்தை செய்திருந்தாரா எனக்கு தெரியாது. அதுக்குரிய வழக்கு அவருக்கு ஏற்கனவே 2016ஆம் ஆண்டு அந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை என்று சொல்லி சொல்றார் அந்த அவருடைய சட்ட அறிஞர். அதை விட அவருடைய சட்ட அறிஞர் சொல்றதை தமிழ்ல நான் சொல்லுகிறேன். ஒரு ஷோர்ட்டான வீடியோ. அவர் சட்ட அறிஞர் சொல்லுகிறார் என்னென்றால், சாமர சம்பத் தசநாயக்க எனப்படுவர் என்னுடைய கட்சிக்காரர், அப்படித்தானே சொல்லுவேன் நம்ம லோயஸ், என்னுடைய கட்சிக்காரர். அவர் வந்து 2016ஆம் ஆண்டு போட்ட வழக்கு ஒன்று இப்போது நிலுவையிலிருந்து மீண்டும் எடுக்கப்பட்டு அந்த வழக்கு மீண்டும் விசாரிக்கப்பட்ட போது மூன்று வழக்குகள்ல ரெண்டு வழக்குகளுக்கு வந்து ஏதோ ஒரு 20 மில்லியனோ 2 மில்லியன் பெறுமதியான ஆட்பிணையிலையும், மற்றது ரெண்டு ஆட்பிணை வந்து இங்கே அங்க கொழும்புலேயே வாசிக்கிற ஆட்கள் சைன் பண்ண வேணும் என்ற ஆட்பிணையிலையும் நினைக்கிறேன். எனக்கு அது வடிவா அந்த வழக்கு டீட்டெயில் தெரியாதால பிழையான விடயங்களை சொல்லக்கூடாது, தெரியாண்டே சொல்றேன். ரெண்டு வழக்குகளை விடுவிக்கப்பட்டிருக்கார். ஒரு வழக்குகளை வந்து அவரை தொடர்ந்தும் ஜெயிலே வச்சிருக்க சொல்லி இன்றைய தினம் நீதிபதி வந்து அதை ஒரு தீர்ப்பாக கொடுத்திருக்கிறார். என்ன இங்க உரைக்குது, ஏன் நான் இந்த வீடியோ போடக்கூடிய காரணம் என்னென்றால், அண்மைய தினங்கள்ல பாராளுமன்றத்தில NPP அரசாங்கம் ஒரு அடக்குமுறை ஒன்றை கொண்டு வருது. அது என்ன அடக்குமுறை என்றால், தங்களுக்கு எதிராக கதைக்கவும் மேலாது, தங்களுக்கு எதிராக பாராளுமன்றத்துல கருத்து சொல்லவும் மேலாது. தெரியும் உங்களுக்கு, யாழ்ப்பாணத்துல இருக்கிற பெரிய தலையிடி என்று சொன்னது நலிந்த ஜெயதிஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ராமநாதன் Archchuna NPPக்கு ஒரு தலையிடி ஓமடாப்பா, நீங்கள் ஊழல்கள் செஞ்சா நாங்கள் தலையிடியா தான் இருப்போம் என்று நலிந்த ஜெயதிச சொல்லி ஒரு மாத கால பகுதியில் எங்களுடைய பிமல் ரத்நாயக்க நான் செய்யாத ஒரு விடயம் ஒன்றை செய்ததாக சட்டத்தரணி சுவஸ்திகா அருளிங்கம் சம்பந்தமா நான் கதைக்கவே இல்லை, வசனம் கூட கதைக்கல. பாராளுமன்றத்துல கதைக்காத விடயத்தை கதைத்ததாகவும், அதை விட முஸ்லிம் மக்களுக்கு எதிராக இனமுரண்பாட்டை ஏற்படுத்துகிறார் என்றெல்லாம் சொல்லி பொய் சொல்லி அதை முதலே கதைச்சு பேசினபடி பாராளுமன்ற சபாநாயகர் என்றால் அவர் அது வந்து இப்ப சிலது வந்து நீங்க என்னதான் கும்மி குமாரினாலும் முழு பூசணிக்காய ஒரு பேணி பூட்டுக்குள்ள மறைக்கவே இயலாது. அது என்னென்றால் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய சபாநாயகர் வந்து பாராளுமன்றத்தில அரசாங்கத்தின் கட்சியிலிருந்து வந்த ஒருவர் வைத்தியர் டாக்டர் ஜெகத் ஜெயவிக்ரமன் நினைக்கிறேன். அவர் எங்களுடைய மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர். அதை விட அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் படித்தவர் அல்ல நினைக்கிறேன். அவர் சாதாரணமாக வயது முதிர்ந்த போது கிரேட் 1க்கு வந்து அட்மினுக்கு போனதாகத்தான் எனக்கு சொல்லுகிறார்கள். நானும் அதை பார்க்கல. அவர் சம்பந்தப்பட்ட சபாநாயகரிடம் இவரே தாங்களே கதைத்து பேசி எழுதி அந்த எழுத்துக்கள் சம்பந்தமாக தாங்களே கதைத்து பேசி என்ன 8ஆம் தேதி வரை உள்ளூராட்சி தேர்தல் முடியும் வரைக்கும் என்னுடைய குரலை அடக்கி வச்சிருந்தது மட்டுமல்லாம டிசிசி மீட்டிங்ல எனக்கு அடக்க இல்லாம போனதால வந்த எதிர்விளைவுகள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சோ அவை அடுத்ததாக நான் நினைக்கிறேன் சாமர சம்பத் தசநாயக்கு அடுத்ததாக மீண்டும் ஏதாவது ஒரு வழக்குகள்ல புது வழக்கு ஒன்றை போட்டு ஏதாவது ஒரு போலீஸ் ஆபீசருக்கு பேசின மாதிரி அல்லது என்னன்னு சொல்றது ஏதாவது ஒரு வழக்கொண்ட புதிதாக போட்டு எனக்கு ஊழல் குற்றச்சாட்டு நீங்கள் கொண்டு வர இயலாது தம்பி, வேற இடம் வேற ஆளை பார்க்க வேணும். ஆனால் ஏதாவது ராஜகாரிய பாதாகிரிமன்றது யாருக்குமே இவர்கள் போடக்கூடியது. இதால நான் இப்ப கனக கம்ப்ளைண்ட்ஸ் எனக்கு வந்து கொண்டிருக்கிறது. சில சில போலீஸ் அதிகாரிகள் சம்பந்தமா எல்லாம் முறைப்பாடுகள் வந்து கொண்டிருக்கு. நான் எதையுமே எடுத்து செய்யறதா இல்லை. ஏனென்றால் போட்ட வழக்குகள் முறைப்பாடுகள் தார மக்களோட சப்போர்ட் பண்ணாத இல்லாம வந்துடும் கடைசி. ஆகவே நான் அதுகள் சம்பந்தமாக அபிடவிட் அனுப்ப சொல்லியிருக்கிறேன். எனக்கு நீங்கள் முறைப்பாட்டை தாரேன்னு சொன்னா உங்களோட கையால் எழுதி சத்திய பிரமாணத்தை முடிச்சு அதையும் எனக்கு parliament அட்ரஸுக்கு போஸ்ட் பண்ணுங்க. அதுக்கு பிறகு என்றால் ஒன்று ரெண்டு பேர் செய்த வேலையால இப்ப சும்மா கோல் பண்ணி எம்பின்ற நம்பர் இருக்குதானே ஐயா, எங்கட வீட்டுக்கு அங்கால ஒரு இன்றைக்கு ஒரு கோல் ஒன்று வந்தது. தன் தம்பி ஒரு ஆள், யாரோ ரெண்டு பேர் சொல்லாதால சொல்லாம நினைக்கிறேன், தம்பி வந்து கிளிநொச்சியில இருக்கிற இன்னொரு பொம்பளையோட ஓடி போயிட்டா. அந்த பொம்பளைக்கு ஏற்கனவே 4 கல்யாணம் முடிஞ்சு இப்ப நான் 5வது கல்யாணம் முடிய போது இந்த தம்பியை மீட்டு தாருங்கள் என்று சொல்லி ஒரு கோல் ஒன்று வந்தது. இதுகள் குடும்ப பிரச்சனைகள். இதுக்கு நான் ஏதாவது தலையிட்டு போலீஸ்காரோட கதைக்கு போய் ஏதாவது செய்தா நாளைக்கு நாங்கள் அப்படி டாக்டருக்கு சொல்லிடல ரெண்டு ஆக்கள் மாறி இதுவினம் பம்மு இனம் என்று சொல்லுவார்கள். அவை பம்மிரிவினம். அது பிறகு நாங்கள் தான் இருந்து அந்த வழக்குகளுக்கு ஏறுறாங்க. ஆகவே அப்படியான சில்லறத்தனமான விடயங்களை தவிர்த்து பொதுமக்களுடைய பொது பிரச்சனைகள் சம்பந்தமாக நீங்கள் எப்பவுமே நான் கோல் எடுக்கலாம். எந்த ஒரு எம்பியின் நம்பரும் ஓப்பனா இல்லை, என்னுடைய நம்பர் மட்டும்தான் ஓப்பனாக இருக்கும். உங்களுக்கு வடிவாக அது தெரியும். எனக்கு இந்த விடயத்துக்கு வருகிறேன். சாமர சம்பத் தசநாயக அவர்கள் வந்து இவ்வாறு திட்டமிட்ட ரீதியில அரசாங்கத்தால் அந்த வழக்குகள் திருப்பி எடுக்கப்பட்டு செய்யப்படுகிறது வந்து திட்டமிட்ட செயலா? ஏனென்றால் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், ஓவரா பாராளுமன்றத்துல கதைக்கிற எம்பிமார் எல்லாம் ஜெயிலுக்குள்ள போவினம் என்று அவரே வாய் திறந்து சொல்லியிருக்கிறார். சோ அதுண்ட ஒரு பிரதிபலிப்பா அப்படியாக இருந்தால் வெகு விரைவில் நான் நினைக்கிறேன் எனக்கும் ஒரு இதொண்டை இவர்கள் போடலாம். ஆனால் சுட்டு எரிச்சு சாம்பலாயினாலும் அதிலிருந்து ஒரு பீனிக்ஸ் பறவை எழும்பி கதைக்கும். இது ராமநாதன் Archchuna உங்களை மாதிரி நீங்க போடுற எலும்பு துண்டுகளுக்கு வாழாற்ற இளங்குமரனோ அல்லது ரஜீவனோ அல்லது பவானந்த ராஜாவோ அல்ல, அல்லது எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகரோ அல்ல. நான் எந்த எலும்பு துண்டுகளுக்கும் வாலாற்ற நிலைமையில எங்கள்ட Tamil அரசியல்வாதிகள் மாதிரி இல்ல. இது ராமநாதன் Archchunaவின் அரசியல். தெரியும், நீங்கள் ஒரு கொலகார கூட்டம். ஜேவிபி எனப்படுகின்றது ரத்தம் கண்ட கூட்டம். சோ உங்களுக்கு சுட்டு சாகொள்றது ஈஸி நினைக்கிறேன், இப்படி கஷ்டப்பட்டு வழக்குகளை போடுறதுக்கு.